எங்கள் வீடியோக்கள் அனைத்தையும் காண கீழே உள்ள பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.
ஓம் சிவாய நம.
வன்மை இன்றி எல்லாம் மதித்துணர்வார் காக்கெடுவேன் தன்மை ஒன்றும் தோயா தடையோ பராபரமே. பக்தர் சித்தர் வாழி பரி பக்குவர்கள் வாழி செங்கோல் வைத்தவர்கள் வாழி குரு வாழி பராபரமே. கல்லாதே நானாலும் கற்றுணர்ந்த மெய்யடியார் சொல்லாலே நின்னை தொடர்ந்தேன் பராபரமே. சொல்கிறப்பச்சற்குருவை தோன்றி சுகம் கொடுத்த நல்லவர்க்கே கொத்தடிமை நான் காண் பராபரமே. முத்திக்கு வித்தான மோன கரும்பு வழி தித்தித்திட விளைந்த தேனே பராபரமே. நித்திரையும் பாழ்த்த நினைவு மற்று நிற்பதுவோ சுத்தருள் நிலை நீ சொல்லாய் பராபரமே. மண்ணும் மறிக்கடலும் மற்றுளவும் எல்லாமும் கண்ணில் இருக்கவும் நான் கண்டேன் பராபரமே. பூட்டி வைத்து வஞ்ச பொறி வழியே என்பனை நீ ஆட்டுகின்றதேதோ அறியேன் பராபரமே. பொய்யுணர்வாய் இந்த புழுக்கூட்டை காத்திருந்தேன் உய்யும் வகையும் உளதோ பராபரமே. பராபரமே பராபரமே.
தாயுமானசுவாமிகள் அருளிய திருப்பாடல் திரட்டில் பராபரக்கண்ணி என்ற தலைப்பில் இறுதி பாடல்களின் பொருள் இவை. மனவன்மை இல்லாமல் எல்லாவற்றையும் திருவுளத்தடை அறியவல்ல உனக்கு என்பால் எழுந்தருள, ஐயோ கெடுவேன் எனக்கு நற்குணம் சிறிதும் பொருந்தாமை தடையாயிற்றோ. பக்தர்களும் சித்தர்களும் வாழ்க, பரிபாகமடைந்தவர்கள் வாழ்க, செங்கோல் பிடித்த அரசர்கள் வாழ்க, ஆசாரியான் வாழ்க. நான் கற்க வேண்டிய வீட்டு நூல்களை கல்லாதவனானாலும் அவற்றை கற்று உன்னை உள்ளபடி அறிந்த மெய் அன்பரது சொல்லை துணையாக கொண்டு உன்னை பற்றினேன்.
பேச்சிருக்கும்படி நீ சதாசாரியனாய் வெளிப்பட்டு இன்பம் கொடுத்த நல்ல வார்த்தைக்கே நான் கொத்தடிமை ஆனேன். மோட்சத்திற்கு காரணமான மௌன நிலை என்ற கரும்பினிடத்தில் இனிக்கும்படி உண்டான தேனே, நித்திரையும் பாழாகிய நினைவும் இறந்து நிற்பது தானோ பரிசுத்தமான உன் திருவருளில் நிற்கும் நிலை, நீ சொல்லாய். பூமியும் அலைகள் மடங்குகின்ற கடலும் மற்றும் பொருள்களும் ஆகிய எல்லாம் உன் திருவருணோக்கத்தில் இருக்கவும் நான் பார்த்தேன். கட்டி வைத்து வஞ்சகமான ஐம்பொருளின் வழியே என்னை நீ ஆட்டுவிப்பதற்கு காரணமாக யாதோ அறியேன். பொய்யுணர்ச்சி உடையவனாய் இந்த புழுக்கூட்டை காத்திருந்தேன். எனக்கு பிழைக்கும் விதமும் உண்டோ என்பன இப்பாடல்களின் பொருளாகும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதுமாதிரி மறக்காம காமெண்ட்ஸில் உங்களோட கருத்துக்களை தெரிவிங்கள்.